ரொம்பவும் இப்போ உள்ள காலகட்டங்களில் வரன் அமைகிறதே பெரிய விஷயமா இருக்கு. அதனால ரொம்ப நம்ம வடிகட்ட வேண்டியதில்லை. ஆறு எட்டு தொடர்புகளை மட்டும் நம்ம சேர்க்காமல் இருப்பது நல்லது. கடகம் லக்னம், கும்ப லக்னத்திற்கு ஆறாம் இடமான கடக லக்னத்தையோ கும்ப லக்னத்திற்கு எட்டாம் இடமான கன்னி லக்னத்தையோ பொருத்தம் சேர்க்கக்கூடாது. அப்படி பொருத்தம் சேர்த்தால் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாகும். சதா கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சமாதானப்படுத்தவே முடியாது அவங்களுக்குள்ள. அது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப மைண்ட் டார்ச்சல், மென்டல் டார்ச்சலாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு இணைப்பாக இது மாறிடும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய பேருக்கு இந்த பொருத்தம் பார்க்கறதுல எந்தெந்த லக்னத்தை சேர்க்கிறது அப்படிங்கிற ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. பொதுவாக நம்ம லக்னம் பிறப்பு லக்னத்திற்கு பார்க்கணுமா அப்படின்னா பார்த்துக்கலாம், தப்பு இல்லை. அதே இது அட்சய லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஃபுல்லாக வாழ்க்கை முழுமைக்கும் அது சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு மேஷ லக்னம் ஒருத்தங்களுக்கு ஒரு பெண்ணுக்கு இருக்கு. ஏன்னா பெண்ணுடைய ஜாதகத்திலிருந்து தான் ஆண் ஜாதகத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதனால உதாரணத்திற்கு நம்ம பெண் ஜாதகத்தை முதன்மையாக எடுத்துக்கோ. மேஷ லக்னத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு எந்தெந்த லக்னங்களை பொருத்தம் சேர்க்கலாம், எந்தெந்த லக்னங்களை பொருத்தம் சேர்க்கக்கூடாது. இப்போ மேஷ லக்னத்துல பிறந்தாலும் சரி, அல்லது இப்போ நடப்பு லக்னம் அட்சய லக்னம் மேஷமாக இருக்கு அப்படின்னாலும் சரி, இந்த பதிவு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இதுல ஒரே ஒரு விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நீங்க கவனிக்கணும். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துல அந்த லக்னம் அப்படிங்கிறது நின்று இருக்கு. உங்களுக்கு ஜாதக நோட்ல நீங்க பாக்குறீங்கன்னா அந்த கிரகங்கள் நின்ற பாதாச்சாரங்கள் அல்லது நட்சத்திரங்கள்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அதுல வந்து அந்த லக்னம் நின்ற நட்சத்திரம் அஸ்வினி அப்படின்னு போட்டிருக்கு. இல்ல அட்சய லக்னத்தில் அட்சய லக்ன நட்சத்திர புள்ளி அஸ்வினி நட்சத்திரமாக இருக்குன்னா கண்டிப்பா நீங்க வந்து தவிர்க்க வேண்டிய லக்னம் அப்படிங்கிறது கன்னி லக்னம் அட்சய லக்னமாக உள்ள வரனை தவிர்க்க வேண்டும். விருச்சக லக்னம் உள்ள வரனை தவிர்க்க வேண்டும். மகர லக்னம் உள்ள வரனை தவிர்க்க வேண்டும். மீன லக்னம் உள்ள வரனை தவிர்க்க வேண்டும். இந்த நாலு லக்னங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை இது நாலு எல்லாம் அவாய்ட் பண்ண முடியாது, ரொம்ப நல்லா பொருந்துது. ம நட்சத்திர பொருத்தங்கள் தான் இன்னைக்கு நிறைய பேர் பார்க்குறாங்க, கட்ட பொருத்தங்களை பார்க்கறது இல்லை. அப்படி நட்சத்திர பொருத்தம்லாம் எங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு நினைச்சிங்கன்னா த கண்டிப்பாக கன்னி லக்னத்தையும் விருச்சக லக்னத்தையும் அவாய்ட் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இது வந்து சஷ்டாஷ்டக லக்னம் அப்படின்னு சொல்றது ஆறு எட்டாக வரும். இந்த ஆறு எட்டா உள்ள லக்னங்களை சேர்க்கவே கூடாது. சரி, எந்தெந்த லக்னங்களை சேர்க்கலாம் அப்படின்னா ஒத்த படையில இப்ப மேஷங்கிற லக்னத்துல இருந்து மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் உள்ள லக்னங்களை தாராளமாக நீங்க பொருத்தம் சேர்த்துக்கலாம். அந்த ஒத்த படையில இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. சரி, இன்னைக்கு அட்சய லக்னம்னா என்னன்னு எங்களால் எடுத்துக்க தெரியலங்க, நாங்கள் எப்படி பார்க்கறதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம்.
கூகுள் பிளே ஸ்டோரில் ஏஎல்பி astrology ஆப்புங்கிறத உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதில் ஃப்ரீயாகவே உங்களுக்கு ஏஎல்பி லக்னம் என்ன அப்படிங்கிறத உங்கள் சார்ட்டை காமிச்சு கொடுத்துரும். அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு செட்டிங்ஸில் போய் உங்களை லாங்குவேஜை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊரை நீங்கள் கொடுக்கும்போது அங்கே உங்களுடைய அட்சய லக்னம் என்ன அப்படிங்கிறத காமிச்சிடும். அந்த லக்னத்திலிருந்து ஒத்த படையில் அந்த பெண்ணுடைய லக்னம் வருதா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆணுடைய லக்னம் வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ரிஷபம். இந்த ரிஷப லக்ன பெண்ணுக்கு எந்த லக்னங்களை சேர்க்கலாம்? இந்த ரிஷபத்திலிருந்து ரிஷப லக்னமாக ஒரு பையனுடைய லக்னம் இருந்தாலோ அல்லது கடக லக்னமாக இருந்தாலோ கன்னி லக்னமாக இருந்தாலோ விருச்சக லக்னமாக இருந்தாலும் மகர லக்னமாக இருந்தாலும் நீங்க வந்து பொருத்தம் சேர்க்கலாமா அப்படின்னா தாராளமா பொருத்தம் சேர்க்கலாம். மீன லக்னமாக இருந்தாலும் பொருத்தம் சேர்க்கலாம். ஒத்த படையில இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். சரி, எந்த லக்னத்தில் உள்ளவர்களை சேர்க்கக்கூடாது அப்படின்னா ரிஷபத்திற்கு ஆறாம் வீடான துலாம் லக்னத்தில் பிறந்த ஜாதகரை சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி தனுசு லக்னத்துல பிறந்தவங்களையும் அல்லது தனுசு லக்னம் அட்சய லக்னமாக போற ஜாதகத்தையோ சேர்த்தக்கூடாது. நீங்க இப்ப எதை பார்த்தாலும், இப்ப பிறப்பு லக்னத்தை பார்த்தீங்கன்னா பிறப்பு லக்னம் பார்த்துக்கோங்க, அட்சய லக்னம் பார்த்தீங்கன்னா அட்சய லக்னத்துக்கு பார்த்துக்கோங்க. இது இதுல இந்த நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். இதுல உங்களுக்கு ரிஷப லக்னம் கார்த்திகை நட்சத்திரத்துல இருந்தா இந்த லக்னம் முழுமையாக பத்து வருஷம் இயங்கும் அல்லது எட்டு ஏழு வருஷம் வரையும் இயங்கும், நீங்க பாத்துக்கலாம். இல்ல இல்லைங்க, ரிஷப லக்னம் மிருகசிரீஷ நட்சத்திரத்துல தான் லக்னம் விழுந்திருக்குன்னா அப்ப அந்த ரெண்டு வருஷத்துலயே அந்த லக்னமானது மாறிடும். அப்ப இங்கேயும் அந்த வரன்களை தேர்ந்தெடுக்கிறதுல கவனமாக இருக்கணும். முழுமையா பத்து வருஷமும் அந்த லக்னம் இருக்குன்னா மட்டும்தான் இந்த லக்னங்களை நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். அடுத்து மிதுனம். இந்த மிதுன லக்னத்துல எந்த லக்னங்களை சேர்க்கக்கூடாது அப்படின்னா இந்த மிதுனத்திற்கு ஆறாவது லக்னமாக வரக்கூடிய விருச்சக லக்னத்தை சேர்க்கக்கூடாது. எட்டாவது லக்னமாக வரக்கூடிய மகர லக்னத்தை பொருத்தம் சேர்க்கக்கூடாது. மற்ற லக்னங்கள் ஓரளவு பரவாயில்ல, ஏன்னா ரொம்பவும் இப்போ உள்ள காலகட்டங்கள்ல வரன் அமைகிறதே பெரிய விஷயமா இருக்கு. அதனால ரொம்ப நம்ம வடிகட்ட வேண்டியதில்லை. ஆறு எட்டு தொடர்புகளை மட்டும் நம்ம சேர்க்காமல் இருப்பது நல்லது. கடகம். இந்த கடக லக்னத்திற்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு லக்னத்தில் உள்ள வரனை சேர்க்கக்கூடாது. கும்ப லக்னத்தில் உள்ள வரனை சேர்க்கக்கூடாது. இது ரெண்டுமே அவங்களுக்கு அவங்களுக்கு எப்போதுமே அந்த உடல் பொருத்தம்ங்கிறது இருக்காது. சதா எலியும் பூனையுமா டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இதுல உள்ள கான்செப்ட். அடுத்து சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்திற்கு ஆறாவது லக்னமாக வரக்கூடிய மகர லக்னம், சிம்ம லக்னத்திற்கு எட்டாவது வர லக்னமாக வரக்கூடிய மீன லக்னத்தை பொருத்தம் சேர்க்கக்கூடாது. மற்ற ஒத்தப்படையில உள்ள லக்னங்கள் எல்லாமே சாதகம். நம்ம ப பத்தாம் இடமாக இருக்கு. இப்ப சிம்ம லக்னத்திற்கு ஆஹ் வரக்கூடிய ரிஷப லக்னத்தில் உள்ள ஜாதகத்தை சேர்க்கலாமா? அவங்க ஜாதக அமைப்பு நல்லா இருந்தா கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். கடக லக்னத்தை சேர்க்கலாமா? ஜாதக அமைப்பு நல்லா இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கன்னி. இந்த கன்னி லக்னத்திற்கு ஆறாம் இடமான கும்ப லக்னத்தில் உள்ள ஜாதகத்தையும் மேஷ லக்னத்தில் எட்டாம் இடமான மேஷ லக்னத்தில் உள்ள ஜாதகத்தையும் பொருத்தம் சேர்க்கக்கூடாது. ஒத்தப்படையில வரக்கூடிய லக்னங்கள் நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்திற்கு ஆறாம் இடமான மீன லக்னமும் எட்டாம் இடமான ரிஷப லக்னமும் பொருத்தம் சேர்க்கக்கூடாது. இந்த ஜாதகங்கள் அவங்களுக்குள்ள பொருத்தம் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்திற்கு ஆறாவது லக்னமான மேஷம், எட்டாவது லக்னமான மிதுனம், இது ரெண்டையும் பொருத்தம் சேர்க்கவே சேர்க்காதீங்க, அது பிரச்சனைகளை தரும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு லக்னத்திற்கு ஆறாம் இடமான ரிஷபம், எட்டாம் இடமான கடகம், இந்த லக்னத்தை பொருத்தம் சேர்க்கக்கூடாது. அடுத்து மகர லக்னம். மகர லக்னத்திற்கு ஆறாம் இடமான மிதுன லக்னத்தையும் மகர லக்னத்திற்கு எட்டாவது வீடான சிம்ம லக்னத்தையும் பொருத்தம் சேர்க்கக்கூடாது. அடுத்து கும்ப லக்னம். கும்ப லக்னத்திற்கு ஆறாம் இடமான கடக லக்னத்தையோ கும்ப லக்னத்திற்கு எட்டாம் இடமான கன்னி லக்னத்தையோ பொருத்தம் சேர்க்கக்கூடாது. அப்படி பொருத்தம் சேர்த்தால் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாகும். சதா கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சமாதானப்படுத்தவே முடியாது அவங்களுக்குள்ள. அது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப மைண்ட் டார்ச்சல், மென்டல் டார்ச்சலாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு இணைப்பாக இது மாறிடும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து மீன லக்னம். இந்த மீன லக்னத்திற்கு ஆறாம் இடமான சிம்ம லக்னத்தை பொருத்தம் சேர்க்கக்கூடாது. எட்டாம் இடமான துலாம் லக்னத்தை பொருத்தம் சேர்க்கக்கூடாது. இது ரெண்டும் சேரும்போதும் இதே மாதிரியான பிரச்சனை தான். அசுரகுரு தேவகுரு சேரும்போது நீயா நானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்க ராஜாவா சூரியன் இருப்பார் ஆறாம் லக்னமாக, அங்க குரு விட்டு கொடுத்தே போக மாட்டாங்க. எனக்கு நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேளுங்கிற மாதிரி பிரச்சனைகள் அங்க ஜாஸ்தி ஆயிடும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம லக்ன பொருத்தம்ங்கிறது ஒண்ணு. அங்க தசாபுத்திகள்ல சில தசை நடக்கக்கூடியவங்கள சில தசையோட சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அது எந்தெந்த தசைக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ சூரிய திசை, ஒரு பெண் ஜாதகத்திற்கு சூரிய திசை நடக்குதுன்னா அதே சூரிய திசையில் உள்ள ஆண் ஜாதகத்தையோ குரு திசை நடக்கக்கூடிய ஜாதகத்தையோ நம்ம பொருத்தம் சேர்க்கக்கூடாது. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக கவனிச்சுக்கணும். குரு திசைங்கிறது பதினாறு வருஷம், சூரிய திசைங்கிறது ஆறு வருஷம். அப்ப இந்த ஆறு வருஷத்துக்கும் பதினாறு வருஷத்துக்கும் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குங்கிறத மட்டும் பார்த்துக்கணும். இப்போ ஒரு வருஷத்துலயோ ரெண்டு வருஷத்துலயோ மாறுது அப்படின்னா நம்ம தாராளமாக அதை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சந்திர திசைக்கு சந்திர திசை உள்ள ஜாதகத்தை பொருத்தம் சேர்க்கக்கூடாது. சந்திர திசைக்கு ராகு திசை உள்ள ஜாதகத்தை பொருத்தம் சேர்க்கக்கூடாது. அதை கவனிச்சுக்கணும். இது பிறப்பு திசை கிடையாதுங்க, நடப்பு திசை. இப்போ என்ன திசை நடக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் இந்த பலன்களை நம்ம எடுத்துக்கணும். அடுத்து செவ்வாய் திசைக்கு செவ்வாய் திசை உள்ள ஜாதகத்தை சுத்தமாக சேர்க்கக்கூடாது. மற்ற திசையெல்லாம் ஒன்றும் பண்ணாதுங்க. உண்மையிலே இந்த செவ்வாய் தோஷம் எப்போல்லாம் பாதிக்கும் அப்படின்னா, செவ்வாய் திசையும் நடந்து அந்த செவ்வாய் அவங்க ஜாதகத்தில் பலம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் செவ்வாய் தோஷம்ங்கிறது பாதிக்கும். அதனால ஏகதசை செவ்வாய் திசையாக வந்தா தயவு செஞ்சு அந்த ஜாதகத்துல வேற எத்தனை பொருத்தம் இருந்தாலும் சேர்க்கவே சேர்க்காதீங்க. இதுதான் பிரச்சனைகளை அதிகம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ராகு திசை. இந்த ராகு திசைக்கு சந்திர திசை அப்படிங்கிறது ஆகாது. இந்த ராகு திசை பதினெட்டு வருஷம், சந்திர திசை பத்து வருஷம் தான். அப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு திசை ரொம்ப லாங் டைம் இருக்கும், ஒரு திசை ரொம்ப ஷார்ட் டைமாக இருக்கும். அதை மட்டும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அடுத்து குரு திசை. இந்த குரு திசைக்கு சூரிய திசை அப்படிங்கிறது ஆகாது. அதை வந்து நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து சனி திசை. இந்த சனி திசைக்கு எந்த திசை ஆகாதுன்னா சுக்கிர திசை ஆகாது. சுக்கிர திசைக்கு சனி பகவானும் சனி திசைக்கு சுக்கிர திசையும் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். புதன் மகாதசைக்கு கேது மகாதிசை ஆகாது, கேது திசைக்கு புதன் மகாதிசை ஆகாது. ஏகதசையும் கூடாது. இப்படி மாறி இருந்தாலும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால இதை பாருங்க, பயன்படுத்திக்கோங்க. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்புக்குரியதாக இருக்கணும்னா இது மட்டுமே போதுமா அப்படின்னா கட்டாயம் போதாது. ஜாதகத்தை முழுசாவும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இணையதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.